அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ரங்க நாராயணன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒருவரின் ஜாதகத்தை கொண்டு அவர் ஆண்மை தன்மை அற்றவரா அல்லது திருநங்கையா என திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது அறிவது எப்படி? திருமணத்துக்கு பிறகு இவ்வாறான குறைபாடுகள் வெளியில் தெரிந்த பிறகு விவாகரத்து வரை செல்வதால் இந்த கேள்வியை கேட்டுள்ளேன் அப்படின்னு சொல்றார். அதாவது பொதுவாகவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண்மை பெண்மை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குறி குறிக்கக்கூடிய பாவம் வந்து ஐந்தாவது பாவம் தான் பொதுவாக ஒரு ஜாதகத்தில். அப்போ ஐந்தாவது பாவத்துக்கு எடுக்கக்கூடிய பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு. நாலாவது பாவம் அப்படிங்கிறதும் எட்டு பன்னெண்டாவது பாவம் என்பதும் கொஞ்சம் இந்த ஆண்மை தன்மை இந்த மாதிரி விஷயத்தில், ஏன்னா இயற்கை என்பது ஐந்து ஒன்பது, அதை கெடுக்கக்கூடியது நாலு எட்டு. இதில் நிறைய பிளானட் ஒரு ஜாதகத்தில் குறிப்பாக வந்து பிறக்கும்போது ஒருத்தருக்கு நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்ற மாதிரியே தசைகள் ஒரு வருது, நிறைய பிளானட் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது அப்படின்னாவே அவர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது ராகு கேது சனி இந்த கிரகங்கள் ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடா வந்து அதுவும் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு ஏழாவது பாவம், ஏழாவது பாவங்கிறது பொதுவாக பரிச சுகங்கள் எதிர்பாலினம் பாலினத்தை குறிக்கக்கூடியது, அதுவும் ராகு கேது வந்து அதுவும் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு, லக்ன பாவமும் நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு, தசைகள்லையும் நிறைய நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு இருந்தா, அதாவது பொதுவாகவே லக்ன உபநட்சத்திரமும் நாலாவது வீட்டு உபநட்சத்திரமும் எட்டாவது வீட்டு உபநட்சத்திரமும் ஒரே பிளானட்டாக இருந்தாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சார். அதாவது லக்ன பாவம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக நாலாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது. ஆனால் லக்ன பாவ உபநட்சத்திரம் ஒன்று மூணு ஏழுக்கும் சப்ளாடா வருது, அது நின்ற நட்சத்திரம் வழியாக நாலு காமிக்குது அப்படின்னும் போது லக்ன பாவம் நாலாவது வீட்டை தொடர்பு கொள்வதுன்னு சொல்கிறோம். இது ஒரு தொடர்பு. இன்னொரு தொடர்பு, லக்ன பாவ உபநட்சத்திரமே நாலாவது வீட்டுக்கும் உபநட்சத்திரமாக வந்துட வேண்டியது, அதே உபநட்சத்திரம் நாலு எட்டு பன்னெண்டுக்கும் ஸ்டார் லார்டா வந்துட வேண்டியது. இப்போ லக்ன உபநட்சத்திரம்ங்கிறது உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பிளானட் குருன்னு வச்சுக்கோங்க, அந்த குரு லக்னத்துக்கும் நாலாவது வீட்டுக்கும் சப்ளாடா வருது, அதே பிளானட் நாலு எட்டு பன்னெண்டுக்கும் ஸ்டார் லார்டா வருது. இது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் ஏதோ வகையில் ஒரு பத்தாவது வீட்டையோ நாலாவது வீட்டையோ மீண்டும் தொடர்பு சுயசாரத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், குரு வந்து சுயசாரத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன ஆகுதுன்னா லக்ன பாவம் வலிமையாக நாலாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது. இந்த மாதிரி லக்ன சப்ளாடே நாலாவது வீட்டுக்கும் சப்ளாடா வந்து இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இயற்கையாகவே கொஞ்சம் ஆண்மைத்தன்மை இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நிறைய பிளானட். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பாக அந்த பத்து வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வய இருபது வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம். அந்த காலகட்டத்தில் தான் பொதுவாக அந்த ஹார்மோன்கள், ஆண் பெண் பாகுபாடுகள் எல்லாம் வருது. அந்த நேரத்தில் நாலு எட்டு பன்னெண்டு கூடிய தசாபுத்திகள் நிறைய வந்து குறிப்பாக வந்து புத்திரக்காரகன், குரு, இந்த மாதிரி கிரகங்கள் நாலு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதான் நிறைய பிளானட் எந்த அளவுக்கு நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது சார். நிறைய பிளானட் வந்து உங்களுக்கு ஐந்து ஒம்பது, மூணு பது மூணு ஒம்பது, மூணு பதினொன்று இந்த மாதிரி நிறைய ஒற்றைப்படை பாவங்களாக இருந்தால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக இயற்கையோட ஒன்றி போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரெண்டாவது, அதாவது இந்த ஆண்மை ஆண்மையற்றது, திருநங்கை அலி, இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கையோட தவறுகள் சார். அதாவது இயற்கையோடைய தவறுகள் என்பதுதான் நம்ம வந்து இதெல்லாம் சொல்லணும். அது கடவுள் வந்து கடவுளுடைய ஒரு தவறுன்னு சொல்லலாம், இல்லை கடவுளுடைய கவனக்குறைவுன்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம் நம்ம இதை. அப்போ கடவுள், இயற்கை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஒம்பது, அதை கெடுக்கக்கூடிய பாவம் நாலு எட்டு. அப்போ நாலு எட்டுன்னு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அதனுடைய பாதிப்புகள் இருக்கும். பொதுவாகவே இந்த எட்டாவது பாவத்துக்குன்னு சில அமைப்பு இருக்குது. எட்டாவது பாவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மான பலன் சொல்ல முடியாத பாவம். சில பேருக்கு எட்டாவது பாவம் நிறைய இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்ட ஒரு மாதிரி தான் அவர் ஆக்ட் பண்ணுவார். ஆனால் அடிப்படையில் அடிப்படையில் நல்லவனாக இருப்பார். சில பேர் எட்டாவது பாவம் நிறைய இருக்கும், பார்த்தீங்கன்னா அடிப்படையிலே கெட்டவளாக இருப்பாங்க. இந்த எட்டாவது பாவங்கிறது எதிர்மறையான பாவங்கிறதால அது புரிந்து கொள்ள முடியாத ஒரு பாவம். அந்த வகையில் நாம் வந்து நிறைய பிளானட் நாலு எட்டுன்னு வெறும் எட்டு வந்து வட்டி எட்டுன்னு வந்தால் அழின்னு சொல்ல முடியாது. நம்ம நாலு எட்டுன்னு வரும்போது தான் நம்ம அதை எடுத்துக்கலாம், அதை நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இதுக்கு சாதகமாக வந்து இந்த Lagna_Bavam முனை அப்படின்னு எடுக்கும்போது மூணு பிளானட்டுமே, Lagna_Bavam முனையில் இருக்கக்கூடிய மூணு பிளானட்டு, அஞ்சாவது பாவ முனையில் இருக்கிற மூணு பிளானட்டு, ஒன்பதாவது பாவ முனையில் இருக்கிற மூணு பிளானட்டு, இந்த மாதிரி ஒற்றைப்படை பாவங்களை நிறைய நாலு எட்டு தொடர்பு கொண்டா இந்த மாதிரியான அமைப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சார்.